அண்ணா பல்கலைக்கழகத்தின் நாற்பத்தி நான்காவது பட்டமளிப்பு விழா கல்லூரி வளாகத்தில் உள்ள விவேகானந்தர் அரங்கில் நடைபெற்று வருகிறது. இதில் ஆளுநர் ரவி மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்க வழங்கி வருகிறார். அகில இந்திய தொழில்நுட்ப கல்வி குழும தலைவர் சீதாராம் முதன்மை விருந்தினராக பங்கேற்றிருக்கிறார். அண்ணா பல்கலைக்கழக துணைவேந்தர் வேல்ராஜ் பங்கேற்று வருகிறார். மொத்தமாக பட்டமளிப்பு விழாவில் ஒரு லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு மாணவர்களுக்கு பட்டம் பெற உள்ளனர். இன்று நடைபெறும் பட்டமளிப்பு விழாவில் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு பேர் நேரடியாக பட்டம் பெறுகின்றனர். பட்டமளிப்பு விழாவின் மூலம் ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது மாணவர்கள் கல்லூரி வாயிலாக பட்டம் பெற்றுக் கொள்வர். தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு மாணவர்கள் ஆராய்ச்சி பிரிவிலும், முதுகலை பொறியியல் பிரிவில் ஒரு லட்சத்தி குறிப்பாக பத்தொன்பதாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஐந்து மாணவர்களும், இளங்கலை பொறியியல் பிரிவில் தொண்ணூத்தி நான்காயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மாணவர்களும், எம் எஸ் பிரிவில் ஒருவரும் பட்டம் பெற உள்ளனர். அறுபத்தி ஆறு மாணவர்கள் தங்கப்பதக்கம் பெறுகின்றனர் என்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் இந்த அண்ணா குறிப்பாக பட்டமளிப்பு விழாவை பொறுத்தவரைக்கும் உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி மற்றும் ஆளுநர் பங்கேற்பதாக நிலையில் பொன்முடி இந்த நிகழ்வை பங்கேற்கவில்லை. இது குறித்து குறிப்பாக மேடைக்கு வந்த அதாவது முக்கிய பணி இந்த விழாவில் உரையாற்றிய அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் அவர்கள் முக்கிய பணிகள் காரணமாக விழாவில் உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி கலந்து கொள்ளவில்லை எனவும் தெரிவித்திருக்கிறார். ஏனென்றால் ஏற்கனவே மிக முக்கியமாக சொல்ல வேண்டும் என்றால் கடந்த காலங்களில் ஆளுநர் பங்கேற்கும் நிகழ்ச்சியில் உயர்கல்வித்துறை அமைச்சர் பங்கேற்காமல் இருந்தது பார்க்க முடியும். தொடர்ந்து உயர்கல்வித்துறை அமைச்சருக்கும் ஆளுநருக்கும் மோதல் போக்கு என்பது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில்தான் ஏற்கனவே மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம், சேலம் பெரியார் பல்கலைக்கழகம் உள்ளிட்ட விழாக்களில் அமைச்சர் பொன்முடி புறக்கணித்தது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்பட்ட நிலையில தற்சமயம் இந்த நிகழ்விலும் அமைச்சர் பொன்முடி புறக்கணித்திருக்கிறார். இதை குறிப்பாக சமரசம் செய்யும் வகையில் அண்ணா பல்கலைக்கழக துணைவேந்தர் அவர்கள் வரவேற்புரை ஆற்றும் பொழுது ஒரு கருத்து தெரிவித்தார். முக்கிய பணிகள் காரணமாக விழாவில் உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடியால் கலந்து கொள்ளவில்லை என குறிப்பாக அண்ணா பல்கலைக்கழக துணைவேந்தர் கூட பேச்சின் போது தெரிவித்திருக்கிறார். இது முடிந்த உடனேயே இந்திய தொழில்நுட்ப கல்வி குழு தலைவர் சீதாராமன் கற்க கசடற கற்பவை என்ற திருக்குறளை சுட்டிக்காட்டி கூட அவர் உரையாற்றியது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எதுவாக இருந்தாலும் கூட தொடர்ந்து தமிழகத்தில் பல பல்கலை குறிப்பாக பல்கலைக்கழகங்களில் குறிப்பாக தொடர்ந்து பட்டமளிப்பு விழாவில் நடைபெற்றது. இந்த பட்டமளிப்பு விழாவை தொடர்ந்து உயர்கல்வித்துறை அமைச்சர் புறக்கணித்து வருகிறது மீண்டும் சர்ச்சையை ஏற்படுத்துகிறது. இருந்த போதிலும் ஆளுநருக்கும் உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடிக்கும் மீண்டும் மோதல் போக்கு என்பது நீடித்து வருவதே மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுவதாக கல்வியாளர்களும் அரசியல் விமர்சகர்களும் இந்த கருத்தை பதிவு செய்திருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது.